Hello friends, welcome to Praisy Designer. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு ப்ளவுஸுக்கு கழுத்து எப்படி நம்ம ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம பைப்பிங் பண்ணுறதுக்குனாலும் சரி, சாதாரணமாக நம்ம மடித்து தச்சு எம்மிங் பண்ணுறதுக்குனாலும் சரி, அதில் எப்படி கழுத்து பீஸ் வந்து ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இப்போ கிளா இது வந்து லைனிங் கிளாத்து. இப்போ வந்து இந்த ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸ் தான். இதுக்கு வந்து கழுத்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இந்த லைனிங் கிளாத்தை கிராஸாக கட் பண்ணி எடுத்து நான் இந்த மாதிரி ஜாயின் போட்டிருக்கேன். இப்படி தையல் எல்லாம் ஒரே பக்கமாக வர்ற மாதிரி நமக்கு தேவையான அளவுக்கு கிராஸாக எடுத்துகிட்டு இதை ஜாயின் போட்டு வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட் இருக்கிற பகுதி வந்து இப்படி உள் பக்கமாக வர்ற மாதிரி இந்த இருக்குல்ல, இப்படி இப்படி வச்சுட்டு இப்படி மடித்து இதை ஓரத்தில் ஒரு தையல் போடணும். இந்த ஓரத்தில் இருந்து இது வந்து மொத்தத்துக்கே ஒரு ஒரு இஞ்சி வர்ற மாதிரி எடுத்திருக்கேன் நான். ஒரு பக்கமாக மட்டும் கொஞ்சமாக மடித்து, ரொம்ப மடிக்க வேண்டாம், ரெண்டாக கண்டாக மடிச்சிட வேண்டாம். இதை ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை இப்படியே ஸ்டிஃபாக இருக்கிறதுக்காக இந்த இப்படி சேர்த்து இப்படி மடித்து வச்சுருவாங்க. இப்படி மடித்து வச்சுட்டு இந்த இடத்துல தையல் போட்டு திருப்புவாங்க. அது வந்து கழுத்து மட்டும் ஒரு மாதிரி தூக்கிக்கிட்டு நிற்கும். அப்படி இல்லாமல் நார்மலாக ஃபிட்டாக வரணுன்னா இந்த மாதிரி பண்ணணும். நம்ம இப்படி வச்சு கழுத்து ஜாயின் பண்ணும்போது தான் அழகாக அந்த சேஃப் நமக்கு கிடைக்கும். ரவுண்டு நெக்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து கிராஸாக எடுத்துக்கோங்க. அப்புறம் வேறு என்ன பாயிண்ட் நெக்காக இருந்தாலும் பா நெக்கு, ஸ்டார் நெக்கு அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் பா பாயிண்ட் நெக்காக இருந்துச்சுன்னா ஸ்ட்ரெயிட் பீஸில் தான் எடுக்கணும். அது எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் வந்து அது எப்படி பண்ணுறேன்னு சொல்லித்தரேன். இப்போ வந்து ஒரு பக்கத்தை மடித்து தைச்சாச்சு. ஒரு பக்கத்தில் வந்து நம்ம கிளாத்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்குது. இதை வந்து ஒன்று போல் சைஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து இப்போ நம்ம தைக்க போகிறது பகுதி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். இது வந்து பா ப்ளவுஸுக்கு மட்டும் கிடையாது, குழந்தைங்களுடைய பாவாடை சட்டைக்கு இப்படி தான் பண்ணணும். நெக் பாயிண்ட்டு அப்படின்னு வந்துச்சுனாலே நம்ம இந்த மாதிரி தான் பண்ணணும். சுடிதாருக்கு வந்து நம்ம லைனிங் பீஸ் வச்சு அடித்து திருப்புவோம். லைனிங் பீஸ் இல்லாமல் நம்ம வந்து வெறும் டாப்பு மட்டும் தைக்கிறோம், கிளாத் உள்ளே கொடுக்காம அதுக்குமே வந்து நம்ம நெக் பாயிண்ட்டு இந்த மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். இப்போ வந்து இது இது வந்து நல்ல பக்கம், இது நல்ல பக்கம், இதுக்குள்ளே வந்து பிசுறு மடித்து தைச்சிருக்கோம். இந்த மடித்து தைச்சிருக்கிறது வந்து உள் பக்கமாக இருக்குது. இப்போ வந்து ப்ளா ப்ளவுஸில் ஏற்றிடலாம். இது பார்த்திங்கன்னா ப்ளவுஸுடைய இடது பக்கம், இடது நெக்கு இது. இந்த நெக் பகுதியில் வந்து இதாவது ஹூக்கு வைப்போம்ல அந்த பகுதி, இந்த பகுதியில் வந்துட்டு இதை இதுவும் நல்ல பக்கம், இதுவும் நல்ல பக்கம். இந்த நல்ல பக்கத்து மேலே இந்த நல்ல பக்கத்தை வச்சுட்டு இதை வந்து கொஞ்சம் கால் இஞ்சி தள்ளி வச்சு இதை அப்படி உள்ளே ஃபோல்ட் பண்ணி விட்டுறோம். அப்படி மடிச்சிடுறோம். இப்போ இந்த பிசுறு ரெண்டும் ஒன்று போல் இருக்குது. இந்த துணியில் வந்து ஒரு பக்கம் மடிச்சிட்டோம், ஒரு பக்கம் பிசுறு இருக்குது. இந்த பிசுறு வந்து ரெண்டு பக்கமும் ஒன்று போல் கழுத்து துணியிலையும் இந்த எக்ஸ்ட்ரா துணியிலையும் பிசுறு ஒன்று போல் வர்ற மாதிரி வச்சுட்டு நாட் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நாட் போட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த கையில் இருக்கிற இந்த கிளாத்தை வந்து இழுக்கக்கூடாது. இழுக்காமல் நல்லா ஃப்ரீயாக விட்டேவும் அப்படியே அந்த நெக்கு நம்ம எந்த அள எந்த மாதிரி ஷேப்பில் நம்ம வளைச்சி கட் பண்ணியிருக்கோமோ அதுக்கு ஏற்ற மாதிரியேவும் இந்த பீஸை அப்படியே வளைச்சி அடிச்சுக்கிட்டே வாங்க. கொஞ்சம் தையல் மட்டும் கொஞ்சம் பொடி தையலாக வைங்க. ஸ்பீடாக போச்சுன்னா நமக்கு கரெக்டாக அந்த பாயிண்ட்டுகள்லாம் உட்காராது. கொஞ்சம் பொடி தையலாகவே வச்சுட்டு கொஞ்சம் மெதுவாகவே தைங்க. கை வர கை பழகணும்ல, அதனால் கொஞ்சம் மெதுவாகவே தைங்க. நிறையா வீடியோ போடணும், பிகினர்ஸ் வீடியோ நிறையா ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். சுத்தமாக டைம் இல்லை, அதனால தான் வீடியோ ஷேர் பண்ணவே முடியலை. இந்த பாயிண்ட் வரும்போது அந்த அந்த பக்கம் எப்படி வளைச்சோமோ அதே மாதிரி இதை வளைச்சி இப்படி கொண்டு வந்துடலாம். இந்த இப்போ இந்த கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, இதை வந்து ஒரு கால் இஞ்சி கேப்பு விட்டு அப்படியே கட் பண்ணி விட்டலாம். கட் பண்ணிவிட்டு இந்த நெக் நெக்கு துணி இருக்குல்ல, இந்த நெக் துணியில் வந்து இந்த எக்ஸ்ட்ரா பீஸை அப்படி உள் பக்கமாக மடிச்சு விட்ருங்க. மடிச்சு விட்டு இப்படி வச்சுட்டு ரெண்டு பக்கமுமே நாட் போட்டுடணும். இப்போ வந்து இந்த தையல் மேலே வந்து படாத அளவுக்கு இதை வந்து அப்படியேவும் அர்க்காத் பண்ணிக்கலாம். அந்த கிளாத்தை வந்து தையல் மேலே வந்து பற்றக்கூடாது. தையல் மேலே சிசர் படாமல் இந்த துணியை மட்டும் இந்த பிசுறு இந்த எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம்ல, இந்த பிசுரை அப்படியே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு பாயிண்ட் வந்து உட்காரும். கொஞ்சம் நெருக்க நெருக்கமாகவே கட் பண்ணிக்கோங்க. ரவுண்டு நெக்காக இருந்துச்சுன்னா அப்போ தான் நமக்கு ஒன்று போல் கிடைக்கும். தையல் போட்டிருக்கிற அந்த நூல் வரைக்கும் போகணும், ஆனால் நூல் மேலே கட் பண்ணிடாதீங்க. இதை வந்து இப்போது இந்த பீஸை தச்சிருக்கோம்ல, இதை வந்து இப்படி வச்சு இப்படி திருப்பி விட்ருங்க. இந்த பக்கமாக திருப்பி விட்டுட்டு இப்போ இது மேலே வந்து தையல் போட போகிறோம். பாருங்கள், இது வந்து உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரில. இது வந்து இந்த எக்ஸ்ட்ரா பீஸை வந்து அந்த பக்கமாக திருப்பி விட்டு இது இந்த நமக்கு இந்த உள்ளே இருக்கிற பிசுறு துணி வந்து அந்த பக்கமாக தான் இருக்கும். இதை நம்ம திருப்பி விடும்போது இது ரெண்டுமே ஒரே பக்கமாக வந்துடும். இப்போது இந்த துணி மேலே, இந்த எக்ஸ்ட்ரா துணி மேலே ஓரத்துலேயே வரணும் தையல். இந்த நல்ல துணி மேலே பற்றக்கூடாது. இந்த எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம்ல, இது மேலேயே வந்து ஆனால் ஓரமாக வரணும். எவ்வளோக்கு ஓரமாக போட முடியுமோ அவ்வளோவுக்கு ஓரமாக போட்டுக்கோங்க. இதுக்கு பேர் படிமான தையல்னு சொல்லுவாங்க. இந்த ப இந்த தையல் போட்டால் தான் நமக்கு வந்து ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். இதே மாதிரியே போட்டுக்கோங்க. இப்படியே வளைச்சிட்டு இந்த இடத்துல வந்து டேக்கா போட்டாச்சு. இதுக்கப்புறமா இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குற கிளாத்து, இதை வந்து இப்படியே உள்ளே மடிச்சிருங்க. உள்ளே மடிச்சுட்டு இந்த எட்ஜில் இருந்து திரும்ப ஒரு தையல் ஓரமாக, எவ்வளோ ஓரமாக போட முடியுமோ அவ்வளோ ஓரமாக போட்டுக்கோங்க. இது வந்து எம்மிங் பண்ணுறதுன்னா கொஞ்சம் பெரிய தையலாகவே வச்சுட்டு நம்ம இப்போ இந்த மாதிரி ஒரு தையலை போட்டுட்டு எம்மிங் பண்ணி விட்டுட்டு திருப்பி அதை பிரித்து எடுத்து விட்டுறலாம். அப்போனா நமக்கு அந்த பாயிண்ட் கரெக்டாக உட்காரும். இல்லைன்னா ஒரு சிலருக்கு அது அந்த கை வந்து இந்த ஒன்று போல் இந்த பெண்டெல்லாம் நிம்ம வளைச்சி அப்படியே கொண்டு வர முடியாது. அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால என்ன பண்ணுறீங்கன்னா இதுக்கு வந்து பெரிய ஒரு தையலை போட்டுக்கோங்க. இந்த சென்டர் பாயிண்ட் இருக்குல்ல, இங்கே பாருங்கள், அந்த நம்ம தச்சிருக்கோம்ல, இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்து. இந்த கிளாத்தில் சென்டர் இதை பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பாருங்கள், நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்த கிளாத் இதுதான். இதில் வந்து இப்படி சென்டரில் வர்ற மாதிரி வச்சு பெரிய தையலாக போட்டுட்டு இதை திருப்பி நம்ம இந்த பாயிண்டில் வந்து எம்மிங் பண்ணிவிட்டு அந்த பெரிய தையலை வந்து பிரித்து எடுத்து விட்ருங்க. அப்போனா நமக்கு எம்மிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இந்த அளவு ப்ளவுஸில் பாருங்களேன், ரெ ரெண்டு தையல் போட்டிருப்பாங்க. நெக் பாயிண்டில் வந்து ரெண்டு தையல் இருக்கும். இந்த ஒன்று இருக்குது, இந்த ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு தையலை வந்து எப்படி போடுறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து கழுத்துடைய இந்த ஓரத்தில் எப் எவ்வளவுக்கு ஓரமாக தள்ளி போட முடியுமோ அவ்வளவுக்கும் ஓரமாக தள்ளி போட்டுக்கோங்க. இந்த வ இந்த இந்த பாயிண்ட் வரும்போது இந்த இடத்துல வந்து நம்ம வி போட போகிறோம். இதில் வந்து வளையம் வைக்கல, வி போட போகிறோம். அப்படியே வந்து இதை கொண்டு வரும்போது இந்த பாயிண்டில் சேர்த்து அப்படியே வி போடுறதுக்கு டேக்கா போட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு வட்டம் தச்சு விட்டுட்டிங்கன்னா இந்த பாயிண்ட் வந்து நமக்கு கொஞ்சம் தின்னாக வந்துடும் தையல். அப்போ வந்து நம்ம இதில் வி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை ஒரு தையல் போட்டாச்சு. இதுக்கு அடுத்து வந்து இதை திருப்பிக்கோங்க. உள் பக்கமாக இப்படி திருப்பி வச்சுட்டு முத வந்து இது வந்து நல்ல பக்கம், நல்ல பக்கத்தை கொண்டு வந்தோம். இது வந்து உள் பக்கம். இந்த உள் பக்கத்தில் வந்து ரெண்டு மூணு வட்டம் அப்படியே டேக்கா போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அப்படியே இந்த தையலை இந்த உள்ள பீஸ் நம்ம எவ்வளோ கொடுத்துருக்கோமோ அந்த ஓரத்தில் வெளிப்பக்கம் திருப்பி ஒரு பக்கம் ஒரு தையல் போட்டுட்டோம் ஃபஸ்ட்டில். இப்போ வந்து உள் பக்கமாக திருப்பி அந்த லைனிங் பீஸு எக்ஸ்ட்ரா கொடுத்து தைச்சோம்ல, அதோடைய கார்னரில் வந்து தையல் போடுறோம்.
இதே மாதிரி இந்த பெண்டெல்லாம் அப்படியே வளைச்சி வச்சு இப்படி கொண்டு வந்துடுங்க. இந்த இடத்துல எப்பவும் போல் நாட் போட்டு கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த நெக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக தெரியும். ரெண்டு தையல் போட்டிருக்கோம். உள்ளே வந்து நமக்கு பிசுறும் தெரியாது. பாருங்கள், பிசுறும் தெரியாது. வெளிப்பக்கத்தில் வந்து தையல் ரெண்டு தையல் நீட்டாக வந்துடும். இந்த மாதிரி தான் கழுத்து வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.